இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அனைவருக்கும் சமாதானம். மரியா வால்டோட்டாவிற்கு வெளிப்படுத்தின கடவுள் மனிதன் என்ற காவியத்திலிருந்து அத்தியாயம் அறுநூற்றி எட்டு. பெரிய வெள்ளி இரவு. மாதா அழுகிற பெண்கள் செய்யும் உபசரணையால் சுய நினைவுக்கு வருகிறார்கள். கண்ணீர் விடுவதை தவிர வேறு எதையும் செய்ய அவர்களுக்கு பலம் இல்லாததால் அழுகிறார்கள். அவர்களது கண்ணீரின் வழியாக அவர்களது உயிர் முழுவதும் வெளியே சிந்தப்பட்டு முழுவதுமாக பட்சிக்கப்பட்டு விடுமோ என்று உண்மையாகவே தோன்றுகிறது. அவர்களுக்கு புத்துணர்வு தரும் எதையாவது தர அந்த அந்த ஸ்திரீகள் விரும்புகிறார்கள். மார்த்தாள் அவர்களுக்கு கொஞ்சம் திராட்சை ரசம் தருகிறாள். அந்த வீட்டு எஜமானி அவர்களுக்கு கொஞ்சம் தேனாவது உட்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறாள். அல்பேயுஸ் மேரி அவர்களுக்கு முன் முழங்காலிட்டு ஒரு கிண்ணத்தில் வெதுவெதுப்பான பாலை அவர்களுக்கு தந்து சொல்கிறாள், ராக்கேலின் ஆட்டிலிருந்து நான் தான் பால் கறந்தேன் என்று. ராக்கேல் என்பவள் அந்த வீட்டில் வசிக்கிறவர்களின் மகளாக இருக்க வேண்டும். அவர்கள் வாடகைக்கு குடியிருக்கிறார்களா அல்லது அந்த வீட்டை பார்த்து கொண்டு அங்கே இருக்கிறவர்களா என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் மாதா எதையும் விரும்பவில்லை. அவர்கள் அழுகிறார்கள். அழ மட்டும்தான் அவர்களால் முடியும். அவர்கள் மற்றவர்களிடம் அப்போஸ்தலர்களையும் சீடர்களையும் தேடி பார்ப்பதாகவும் ஈட்டியையும் சேசுவின் ஆடைகளையும் தேடி கண்டுபிடிப்பதாகவும் தனக்கு வாக்களிக்க செய்கிறார்கள். மேலும் இப்போது தன்னை ராபோஜன அறைக்குள் போக விடாததால் பொழுது விடியும் போது தன்னை போக விட வேண்டும் என்று கேட்கிறார்கள். சரி, நீங்கள் கொஞ்சம் அமைதியாக இருந்தால், கொஞ்சம் ஓய்வெடுத்தால் நாங்கள் உங்களை அங்கே கூட்டி போவோம் என்கிறாள் மாதாவின் மைத்துனியான அல்பேஸ் மேரி. மேலும் அவள் அழுதபடி, நாம் இருவருமே உள்ளே போகலாம். உங்கள் சார்பாக நான் முழங்காலில் நடந்து சேசுவின் ஒவ்வொரு சுவடையும் தேடுவேன். ஆனால் பாருங்கள், இங்கே திவ்ய நற்கருணைக்காக அவர் பயன்படுத்திய கிண்ணமும் அவரால் பிற்கப்பட்ட அப்பமும் இருக்கின்றன. இதைவிட அதிக பரிசுத்தமான நினைவு பரிசு இருக்கிறதா? பார்க்கிறீர்களா? அவைகளை அருளப்பன் உங்களுக்காக இன்று காலையில் கொண்டு வந்தான். இன்று மாலையில் நீங்கள் பார்ப்பதற்காக. பரிதாபத்திற்குரிய அருளப்பன், அவன் அங்கே அழுது கொண்டிருக்கிறான், பயப்படுகிறான். பயப்படுகிறானா? ஏன்? இங்கே வா அருள். அருளப்பர் இருட்டிலிருந்து வெளியே வருகிறார். ஏனென்றால் அந்த அறையில் திருப்பாடுகளோடு தொடர்புள்ள பொருட்களுக்கு பக்கத்தில் இருக்கிற மேஜை மீதுள்ள சின்ன விளக்கு மட்டுமே இருக்கிறது. அருளப்பர் மாதாவின் பாதங்களில் முழங்கால் இடுகிறார். மாதா அவரை சீராட்டி, ஏன் பயப்படுகிறாய் என்று அவரிடம் கேட்கிறார்கள். அருளப்பர் மாதாவின் கரங்களை முத்தமிட்டு அழுது கொண்டே, உங்களுக்கு சுகமில்லாததால் அழுகிறேன். உங்களுக்கு காய்ச்சல் குணம் இருக்கிறது, கவலையாயிருக்கிறீர்கள். நீங்கள் அமைதியாய் இல்லை. இப்படியே நீங்கள் இருந்தால் அவரைப் போல நீங்களும் இறந்து விடுவீர்கள் என்கிறார். ஓ, அது உண்மையாக இருக்க வேண்டும் என்று நான் ஆசிக்கிறேன் என்கிறார்கள் மாதா. இல்லை தாயே, அம்மா, ஓ அம்மா என்று சொல்வது அதிக இன்பமா இருக்கிறது. என் அம்மாவிடம் நான் சொல்வது போல அப்படியே நான் சொல்ல அனுமதியுங்கள். ஆனால் உங்களுக்கும் என் தாய்க்கும் இடையே எந்த வித்தியாசத்தையும் நான் காணவில்லை என்றாலும் நான் அவளை நேசித்ததை விட அதிகமாகவே உங்களை நேசிக்கிறேன். ஏனென்றால் அவர் எனக்கு தந்த அன்னையாக நீங்கள் இருக்கிறீர்கள், அவருடைய தாயாகவும் இருக்கிறீர்கள். உங்களிடமிருந்து பிறந்த திருச்சுதனுக்கும் உங்களுக்கு தரப்பட்ட மகனுக்கும் இடையே அதிக வித்தியாசம் பாராட்டாதீர்கள். அவரை நீங்கள் நேசித்ததை விட கொஞ்சம் குறைவாக என்னை நேசியுங்கள். நீங்கள் இறந்து விடுவீர்கள் என்றும் எனக்கு பயமா இருக்கிறது என்று உங்களிடம் சொல்பவர் அவராயிருந்தால், ஓ, அது உண்மையாக இருக்க வேண்டுமென்று நான் ஆசிக்கிறேன் என்று பதில் சொல்வீர்களா? மாட்டீர்கள். அப்படி சொல்ல மாட்டீர்கள். அதற்கு பதிலாக வெளியே போவதற்கும் ஓநாய்களின் மத்தியில் செம்மறிப்புருவையாக அவரை விட்டு செல்வதற்கும் நீங்கள் வருத்தப்படுவீர்கள். எனக்காகவும் நீங்கள் துக்கப்பட மாட்டீர்களா? நான் அவரை விட கூடுதல் மிகச்சிறிய செம்மறிக்குட்டியாக இருக்கிறேன். நன்மைத்தனத்திலும் பரிசுத்தத்திலும் அல்ல, மூடத்தனத்திலும் பயத்திலுமே அப்படி இருக்கிறேன். நீங்கள் இல்லாமல் நான் தனியே விடப்பட்டால் பரிதாபத்திற்குரிய அருளப்பன் தன் குருவை பற்றி பேசுகிற ஒரு கத்தலை கூட வெளியிட முடியாமல் ஓநாய்களால் துண்டு துண்டாக கிழிக்கப்படுவான். அவருக்கு ஊழியம் செய்யாமல் அப்படி நான் சாக வேண்டுமென்று நீங்கள் விரும்புகிறீர்களா? ஜீவியத்தில் இருந்தது போலவே மரணத்திலும் மூடனாக மாட்டீர்கள். நீங்கள் விரும்ப மாட்டீர்கள் இல்லையா? எனவே அம்மா, அமைதிப்பட முயற்சி செய்யுங்கள். அவர் நிமித்தமாக. ஓ, இறந்தோரிடமிருந்து அவர் உயிர்ப்பார் என்று நீங்கள் சொல்லவில்லையா? ஆம், நீங்கள் சொன்னீர்கள். அது உண்மை. அப்படியானால் அவர் உயிர்க்கும் போது வீட்டில் நீங்கள் இல்லாமல் இருப்பதை அவர் காண வேண்டுமென்று விரும்புவீர்களா? ஏனென்றால் அவர் நிச்சயமாக இங்கு வருவார். உங்கள் அன்பின் கூக்குரலை கேட்பதற்கு பதிலாக எங்கள் துயரத்தின் அலறல்களை கேட்பாரானால், வாதனைப்படுத்தப்பட்டு இப்போது மகிமைப்படுத்தப்பட்டிருக்கிற தமது திருசிரசை உங்கள் மேல் சாய்த்து உங்கள் பரிசுத்த அன்பின் ஸ்பரிசத்தை கண்டடைவதற்கு பதிலாக மூடப்பட்ட உங்கள் கல்லறையை அவர் காண்பாரானால், ஓ பாவம், பாவம் சேசு, நீங்கள் வாழ வேண்டும். அவர் திரும்பி வரும்போது அவரை வாழ்த்தும்படியாக. எங்கள் அன்பிற்காக என்று நான் சொல்லவில்லை. எங்கள் நடத்தைக்காக எல்லா விதங்களிலும் கடிந்து கொள்ளப்பட நாங்கள் தகுதி உள்ளவர்களாயிருக்கிறோம். மாறாக உங்கள் அன்புக்காக. ஓ, அந்த சந்திப்பு எப்படி இருக்கும்? அவர் எப்படிப்பட்டவராக இருப்பார்? ஞானத்தின் மாதாவே, மிகுந்த அறிவீனனான அருளப்பனின் அம்மா, நீங்கள் எல்லாவற்றையும் அறிந்திருப்பதால் எங்களுக்கு சொல்லுங்கள், அவர் மரித்தோரிடமிருந்து உயிர்த்து நமக்கு தோன்றும் போது அவர் எப்படி இருப்பார் என்று. லாசருடைய கால்களில் இருந்த புண்கள் குணமாக்கப்பட்டன. ஆனால் அவற்றின் த தழும்புகள் ஒருவனால் காணக்கூடியதாக இருந்தது. அழுகல் நிறைந்து கட்டு துணிகளால் சுற்றப்பட்டவராக அவர் தோன்றினார் என்கிறாள் மார்த்தாள். நாங்கள் திரும்ப திரும்ப அவரை கழுவிக்கொண்டே இருக்க வேண்டியிருந்தது என்று கூடுதல் சொல்கிறாள் மேரி. அவர் பலவீனமாயிருந்தார். அவரது கட்டளைப்படி நாங்கள் அவருக்கு உணவு கொடுக்க வேண்டியிருந்தது என்று முடிக்கிறாள் மார்த்தாள். நயின் பட்டணத்து விதவையின் மகன் குழப்பமடைந்தவனாக தோன்றினான். சிரமம் இல்லாமல் நடக்கவோ பேசவோ முடியாத ஒரு குழந்தை போல அவன் இருந்தான். எந்த அளவிற்கென்றால் திரும்பவும் ஜீவியமாகிய கொடையை பயன்படுத்த அவனுக்கு அவன் தாய் சொல்லித் தரும்படி அவர் அவனை அவளிடம் திருப்பி கொடுத்தார். அவரே ஜெய்ரூசின் சின்ன மகள் தனது முதல் சில அடிகளை எடுத்து வைக்க உதவி செய்தார் என்கிறார் அருளப்பர். என் ஆண்டவர் தம் சமணசானவர் ஒருவரை நம்மிடம் அனுப்பி ஒரு சுத்தமான ஆடையை எனக்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்ல சொல்வார் என்று நான் நினைக்கிறேன். ஏற்கனவே என் அன்பு அதை தயாரித்து விட்டது. அது மாளிகையில் இருக்கிறது. அதை பின்ன என்னால் முடியவில்லை. எனக்கு பாலூட்டிய தாதியை கொண்டு அதை நான் பின்ன செய்தேன். அவளுக்கு இனிமேற்கொண்டு என் எதிர்காலத்தை பற்றி கவலை இல்லை. இதற்கு மேல் அவள் அழுவதும் இல்லை. மிக விலை உயர்ந்த லினன் துணியை நான் வாங்கினேன்.
பிளாட்டினாவிடமிருந்து இரத்தாம்பரத்தை பெற்றுக்கொண்டேன். நவோமி ஆடையின் அருகை நெய்தாள். நான் இடைவாரையும் பையையும் தலேத்தையும் தயாரித்தேன். யாரும் காணாதபடி அதன் நூற்பின்னல் வேலைகளை இரவிலே செய்தேன். உங்களிடமிருந்துதான் நான் கற்றுக்கொண்டேன் அம்மா. ஆனாலும் அது முழுவதும் சிறந்ததாக இல்லை. ஆனால் முத்துக்களை கொண்டு இடைவாரிலும் பையிலும் அவருடைய பெயரை உருவாக்குவதற்கு பதிலாக என் அன்பின் கண்ணீருடையவும் என் முத்தங்களினுடைய வைரங்களை கொண்டு அது அழகாக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தையலும் அவருக்கான பக்தி பற்றுதலின் துடிப்பாக இருக்கிறது. அதை நான் அவரிடம் கொண்டு போவேன். நீங்கள் என்னை அனுமதிப்பீர்கள் அல்லவா? ஓ, அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து விடுவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. உலகத்தின் வழக்கங்களும் அதன் கொடூரமும் எனக்கு பழக்கமாயில்லை. நான் அதை அறிந்திருந்தேன் என்று நினைத்தேன். மாதாவின் வெளிரிய கன்னங்களில் மறுபடியும் கண்ணீர் வழிந்தோடுகிறது. ஆனால் எனக்கு இன்னும் எதுவும் தெரியவில்லை என்பதை நான் கண்டுபிடிக்கிறேன். பிற்பாடும் கூட அவர் தம்முடைய தாயால் தயாரிக்கப்பட்ட உடையையே உடுத்துவார் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன். அவர் அதை மிகவும் விரும்பினார். அவர் அதை அந்த விதமாகவே விரும்பினார். வெகு காலத்திற்கு முன்பே அவர் என்னிடம் இப்படி கூறியிருந்தார். இன்ன முறையில் நீங்கள் எனக்கு மேலாடையை செய்வீர்கள், அதை பாஸ்காவிற்கு என்னிடம் கொண்டு வருவீர்கள். ஏனென்றால் அரசனுக்குரிய இரத்தாம்பர ஆடையில் ஜெருசலேம் என்னை காண வேண்டும் என்று. ஓ, பனியை விட வெண்மையான அந்த கம்பளி, அதை நான் பின்னும்போது கடவுளுடையவும் என்னுடையவும் கண்களில் சிவப்பாக மாறிக்கொண்டே வந்தது. ஏனென்றால் என் இதயம் அந்த வார்த்தையால் திரும்பவும் ஒரு தடவை காயப்பட்டது. மற்ற காயங்கள் வருடங்களுக்கும் நாட்களுக்கும் பிறகு இன்னமும் அவை குணமாகாதிருந்தன. என்றாலும் கூட அவை இரத்தம் முழுவதையும் ஒழுகவிட்டு காய்ந்து விட்டன. ஆனால் இந்த காயம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் அது என் இருதயத்தில் ஊடுருவியிருந்த வாளை சுழற்றி கொண்டே இருந்தது. ஒரு நாள் குறைந்து விட்டது, ஒரு மணி நேரம் குறைந்து விட்டது. அதன் பின் அவர் இறந்து விடுவார். ஓ ஓ ஓ! தறியின் நூற்புக்கோலில் இருந்த முறுக்கிலை சிவப்பாகிவிட்டது. அதன் பின் அது உலகத்தின் சாயத்தில் தோய்க்கப்பட்டது. ஆனால் அது ஏற்கனவே சிவப்பாயிருந்தது. மாதா திரும்பவும் அழுகிறார்கள். அவர்கள் உயிர்ப்பை பற்றி பேசி அவர்களை தேற்ற முயல்கிறார்கள். சூசன்னா கேட்கிறாள், நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? அவர் உயிர்க்கும் போது எப்படி இருப்பார்? அவர் எப்படி உயிர்ப்பார்? மாதா ரட்சிப்பின் வேத சாட்சியத்தின் இந்த நேரத்தில் குழப்பமடைந்து குருடாக்கப்பட்டவர்களைப் போல பதில் சொல்கிறார்கள். எனக்கு தெரியாது, எதுவும் இனி மேற்கொண்டு எனக்கு தெரியாது, அவர் இறந்து விட்டார் என்பதை தவிர. அவர்கள் திரும்பவும் அதிகமாக அழத் தொடங்குகிறார்கள். சேசு தம் இடுப்பில் கட்டியிருந்த லினன் துணியை அவர்கள் முத்தமிட்டு அதை தன் இதயத்தோடு சேர்த்து அழுத்தியபடி ஒரு குழந்தையைப் போல் அதை தாலாட்டுகிறார்கள். ஆணிகளையும் முட்களையும் கடற்காளானையும் தொட்டு பார்த்து அலறி சொல்கிறார்கள், உமது சொந்த தேசம் உமக்கு கொடுத்தவை இவைதான். இரும்பும் முட்களும் காடியும் பிச்சும் அவமானங்களும்.
அவமானங்களும் அவமானங்களும் தான். இஸ்ரவேலின் எல்லா புதல்வர்களிலும் சீரோனே ஊரானாகிய ஒரு மனிதன் மட்டும் உம் சிலுவையை சுமக்கும்படி தேர்ந்தெடுக்கப்பட்டான். அந்த மனிதன் ஒரு தேவதூதனைப் போல எனக்கு பரிசுத்தமானவன். என் குமாரனுக்கு உதவி செய்துள்ள இன்னொரு மனிதனை நான் அறிந்திருந்தால் அவனது பாதங்களை நான் முத்தமிடுவேன். யாருமே அவர் மீது இரக்கம் காட்டவில்லையா? போங்கள், தூர போங்கள். உங்களை பார்ப்பதும் கூட எனக்கு துயரம் அளிக்கிறது. ஏனென்றால் நீங்கள் எல்லோரும் இருந்தும் அவர் குறைவாக வேதனைப்படும்படி செய்ய உங்களால் முடியவில்லையே. உங்கள் அரசரின் பயனற்ற சோம்பேறிகளாகிய ஊழியர்களே, வெளியே போங்கள். தனது கோப வெடிப்பில் அவர்கள் அச்சமூட்டுபவர்களாக இருக்கிறார்கள். திடமாக நிற்கிற அவர்கள் தனது அதிகார தோரணையை காட்டும் கண்களோடு இன்னும் உயரமாக தெரிகிறார்கள். நீட்டப்பட்டிருக்கிற அவர்களது கரம் வாசலை சுட்டி காட்டுகிறது. தன் சிம்மாசனத்தில் இருக்கிற ஒரு அரசியைப் போல அவர்கள் கட்டளையிடுகிறார்கள். அங்கே இருந்தவர்கள் அனைவரும் மாதா அதிகம் கொந்தளிப்படைவதை தவிர்ப்பதற்காக பதில் ஏதும் சொல்லாமல் வெளியேறுகிறார்கள். அவர்கள் மூடப்பட்ட கதவின் வெளியே உட்கார்ந்து மாதாவின் புலம்பல்களையும் அவர்களிடமிருந்து வருகிற எந்த ஒரு ஓசையையும் கவனித்து கேட்கிறார்கள். ஆனால் பக்கமாக நகர்த்தப்படுகிற நாற்காலியின் ஓசைக்கும் திருப்பாடுகளின் பொருட்கள் இருந்த மேசையில் தன் தலையை வைத்தபடி மாதா முழங்காலில் விழுந்த ஓசைக்கும் பிறகு அவர்கள் விடாமல் எந்த ஆறுதலுமின்றி அழுவதை மட்டுமே அங்கிருந்தவர்களால் கேட்க முடிகிறது. வெளியே இருக்கிறவர்கள் கேட்க முடியாத அளவுக்கு தணிவான குரலில் அவர்கள் முணுமுணுப்பாக இப்படி ஜெபிக்கிறார்கள். பிதாவே, பிதாவே, என்னை மன்னியும். நான் பொறுமையற்றவளாகவும் கோபமுள்ளவளாகவும் ஆகி கொண்டிருக்கிறேன். ஆனால் நான் கூறுவது சரி என்பதை நீர் காண முடியும். அவரை சுற்றி மக்கள் கூட்டங்கள் இருந்தன. பாலஸ்தீன் முழுவதும் இந்த திருநாட்களின் போது புனித மதில்களுக்குள் இருக்கிறது. அந்த மதில்கள் புனிதமானவையா? இல்லை. இனிமேற்கொண்டு அவை பரிசுத்தமானவை இல்லை. அவற்றிற்குள்ளாக அவர் தமது கடைசி மூச்சை விட்டிருந்தார் என்றால் அவை அப்படி இருந்திருக்கும். ஆனால் ஜெருசலேம் குமட்டலோடு வாந்தி எடுத்த அசுத்தத்தைப் போல அவரை மறுதளித்து விட்டது. ஆதலால் இப்போது ஜெருசலேமில் குற்றம் மட்டுமே உள்ளது. அவரை பின் சென்ற எல்லா மனிதர்கள் மத்தியிலும் அவருக்கு உதவ முன்வருகிற ஒரு சிலரை கூட ஒன்று கூட்ட அவர்களால் முடியவில்லை. அவரை அவர்கள் காப்பாற்ற வேண்டுமென்று நான் சொல்லவில்லை. ஏனென்றால் ரட்சிப்பதற்காக அவர் மரிக்க வேண்டியிருந்தது. ஆனால் இவ்வளவு அதிக வாதையின்றி அவர் மரிக்க அவர்கள் உதவி இருக்கலாம். அவர்கள் மறைந்து கொண்டார்கள் அல்லது ஓடிவிட்டார்கள். இத்தனை பெரிதான கோழைத்தனத்தின் மட்டில் என் இருதயம் எதிர்ப்புணர்வு கொள்கிறது. நான் தாயாயிருக்கிறேன். எனவே அகங்காரமுள்ள கடுமையாகிய என் பாவத்தை மன்னித்தருளும் என்றபடி அவர்கள் அழுகிறார்கள். வெளியே மற்றவர்கள் பல காரணங்களுக்காக கடும் வேதனையில் இருக்கிறார்கள். வினோத பிரியத்தினால் வெளியே சென்றிருந்த அந்த வீட்டெஜமான் திரும்பி வந்து அச்சம் தரும் செய்திகளை சொல்கிறான். பூகம்பத்தில் அநேகர் இறந்து விட்டார்கள் என்றும் நசரேனுடைய சீடர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே நடந்த கலவரங்களில் பலர் காயப்பட்டிருக்கிறார்கள் என்றும் பலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கலகங்கள் மற்றும் ரோமைக்கு விடப்பட்டுள்ள மிரட்டல்களின் காரணமாக இன்னும் பலர் மரண தீர்வைக்கு உட்படுவார்கள் என்றும் பட்டணத்தில் தங்கியிருப்பவர்களும் பாலஸ்தீனத்தின் வழியாக ஏற்கனவே ஓடிவிட்டவர்களுமாகிய நசரேனுடைய சீடர்களும் யூத நீதிமன்ற தலைவர்களுமாகிய அனைவரையும் கைது செய்யும்படி பிலாத்து உத்தரவு பிறப்பித்திருக்கிறான் என்றும், ஜோஹனா தன் மாளிகையில் இறந்து கொண்டிருக்கிறாள் என்றும், மனேயன் அரச சபை முழுவதற்கும் முன்பாக கடவுள் கொலை என்ற குற்றத்தில் பங்காளி என்று ஏரோதை குற்றம் சாட்டியதற்காக அவர் கைது செய்யப்பட்டுவிட்டார் என்றும் அவர்கள் பேசிக்கொள்கிறார்கள் என்று அவர் கூறுகிறார். சுருக்கத்தில் அழிவுக்குரிய செய்திகள் பலவற்றை அவர் கூறுகிறார். ஸ்திரீகள் புலம்புகிறார்கள். தங்களை பற்றிய பயத்தால் அல்ல, மாறாக தங்கள் மகன்களையும் கணவர்களையும் பற்றிய பயமே அவர்களை அதிகம் அச்சுறுத்துகிறது. கலிலேயாவில் சேசுவின் சீடர்கள் ஒருவர் என்று அறியப்பட்ட தனது கணவனை சூசனா நினைக்கிறாள். செபதேயுவின் மேரி ஒரு நண்பனின் வீட்டில் விருந்தாளியாக இருக்கும் தன் கணவனையும் தன் மகன் யாகப்பனையும் நினைக்கிறாள். முந்திய மாலையிலிருந்து அவரை பற்றிய எந்த செய்தியும் அவளுக்கு கிடைக்கவில்லை. மார்த்தா அழுதபடி சொல்கிறாள், ஒருவேளை அவர்கள் ஏற்கனவே பெத்தானியாவுக்கு போயிருக்கலாம். லாசர் தம் குருவோடு எப்படி நெருக்கமாயிருந்தார் என்று யாருக்கு தான் தெரியாது என்று. ஆனால் ரோமையால் அவர் பாதுகாக்கப்படுகிறார் என்று பதில் சொல்கிறார் சலோமை மேரி. ஓ, பாதுகாக்கப்படுகிறாரா? இஸ்ரேலின் முக்கியஸ்தர்கள் நம்மை எவ்வளவு அதிகமாக வெறுக்கிறார்கள் என்பதை யோசிக்கும்போது லாசருக்கு எதிராக எத்தகைய குற்றச்சாட்டுகளையும் பிலாத்துவின் முன் அவர்கள் வைப்பார்கள் என்று யாருக்கு தெரியும்? ஓ கடவுளே, என்ன செய்வதென தெரியாமல் மார்த்தாள் கத்துகிறாள். ஆயுதங்கள், ஆயுதங்கள்! வீடு அவற்றால் நிறைந்திருக்கிறது. மாளிகையிலும் தான். எனக்கு தெரியும். இன்று காலையில் பொழுது விடிந்த போது காவலரான லேவி வந்தார். அவர் என்னிடம் சொன்னார். ஆனால் அது உனக்கும் தெரியும். கல்வாரியின் மீது நீயே யூதர்களிடம் சொன்னாய். முட்டாளே, லாசரை கொல்வதற்கான ஆயுதத்தை நீயே அந்த கொடியவர்களின் கைகளில் தந்துவிட்டாய். நான் சொன்னேன் தான், நான் சொன்னேன். அறியாமல் உண்மையை பேசிவிட்டேன். ஆனால் அமைதியாயிரு கோழை பெண்ணே. நான் சொன்னதுதான் லாசருக்கு மிக பத்திரமான உத்தரவாதமாக இருக்கிறது. ஆயுதபாணியான மனிதர்கள் இருக்கிறார்கள் என்று தாங்கள் அறிந்திருக்கிற இடத்திற்குள் தேடிக்கொண்டு போக அவர்கள் துணிய மாட்டார்கள். அவர்கள் கோழைகள். ஆம், யூதர்கள் கோழைகள் தான். ஆனால் ரோமையர்கள் அல்ல. நான் ரோமைக்கு அஞ்சவில்லை. அது தன் முன்னேற்பாடுகளில் நீதியோடும் சமாதானத்தோடும் இருக்கிறது. மேரி சொல்வது சரி என்கிறார் அருளப்பர். லோஞ்சினுஸ் என்னிடம், நீர் தொந்தரவு செய்யப்பட மாட்டீர் என்று நான் நம்புகிறேன். ஆனால் அப்படி நீர் தொந்தரவு செய்யப்பட்டால் தேசாதிபதியின் மாளிகைக்கு வாரும், அல்லது யாரையாவது அனுப்பும். பிலாத்து நசரேயனின் சீடர்களுக்கு சாதகமாக இருக்கிறார். சேசுவின் மட்டிலும் அவர் தாராளமுள்ளவராக இருந்தார். நாங்கள் உம்மை காப்பாற்றுவோம் என்று சொன்னார். ஆனால் யூதர்கள் தங்கள் இஷ்டப்படி செயல்பட்டார்களானால் நேற்று மாலையில் சேசுவை பிடித்தது அவர்கள்தான். நம்மை அவசங்கை செய்கிறவர்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டினால் நம்மை பிடிக்கும் உரிமை அவர்களுக்கு கிடைத்துவிடும். ஓ என் மகன்கள், அவர்கள் நான்கு பேர் எனக்கு உண்டு. ஜோசப்பும் சீமோனும் இப்போது எங்கிருப்பார்கள்? அவர்கள் கல்வாரியின் மீது இருந்தார்கள். ஜோஹனாவால் இனியும் பொறுக்க முடியாமல் போனபோது அவர்கள் கீழே வந்தார்கள். ஸ்திரீகளுக்கு உதவவும் அவர்களை பாதுகாக்கவும் அவர்கள் கீழிறங்கி வந்தார்கள். அவர்களும் இடையர்களும் அல்பேயுசும் அவர்களும் எல்லோரும். ஓ, அவர்கள் ஏற்கனவே நிச்சயமாக இவர்களை கொன்றிருப்பார்கள். ஜோஹன்னா இறந்து கொண்டிருக்கிறாள் என்று கேள்விப்பட்டீர்களா? நிச்சயமாக அவள் காயப்படுத்தப்பட்டிருக்கிறாள் என்பதுதான் அதற்கு காரணமாக இருக்கிறது. அந்த கூட்டம் ஒரு ஸ்திரீயை தாக்குவதற்கு முன்பாக அவளை பாதுகாக்க அவர்கள் முயன்றிருப்பார்கள். அதனால் கொல்லப்பட்டிருப்பார்கள். யூதாவும் யாகப்பனும், என் சின்ன யூதா, என் பிரியமே, ஒரு சிறு பெண்ணை போல இரக்கமான என் யாகப்பா, ஓ, எனக்கு இனி எந்த குழந்தையும் மீதமில்லை. மக்கபேய குழந்தைகளின் தாயைப் போல் நான் இருக்கிறேன். என் எல்லா ஸ்திரீகளும் நம்பிக்கையிலிருந்து பதட்டத்தோடு அழுகிறார்கள், அந்த வீட்டெஜமானியை தவிர. அவள் தன் கணவனுக்காக ஒரு ஒளிப்பிடம் தேடி போயிருக்கிறாள். மதலேன் மரியம்மாளும் அழவில்லை. ஆனால் அவள் கண்கள் நெருப்பால் நிறைந்திருக்கின்றன. கடந்த நாட்களில் அதிகாரமுள்ள ஸ்திரீயாக அவள் ஆகியிருக்கிறாள். அவள் பேசவில்லை. ஆனால் சஞ்சலப்பட்டிருக்கிற தனது தோழிகளின் மீது தன் கோபமான பார்வை கணைகளை அவள் வீசிக்கொண்டிருக்கிறாள். அவளுடைய கண்களில் அவள் மற்ற பெண்களுக்கு தருகிற பட்டப்பெயரை மிக தெளிவாக வாசிக்க முடிகிறது. கோழைகள். இப்படி கொஞ்ச நேரம் கழிகிறது. அவ்வப்போது யாராவது ஒருவர் எழுந்து மெதுவாக கதவை திறந்து உள்ளே ஒரு பார்வையை வீசிவிட்டு பிறகு மீண்டும் கதவை மூடுகிறார்கள். அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று மற்றவர்கள் கேட்கிறார்கள். கதவை திறந்து பார்த்தவள் பதில் சொல்கிறார், அவர்கள் எப்போதும் முழங்காலிட்டு இருக்கிறார்கள், ஜெபித்து கொண்டிருக்கிறார்கள், அல்லது யாரிடமோ அவர்கள் பேசி கொண்டிருப்பது போல் தோன்றுகிறது, அல்லது அவர்கள் எழுந்து விட்டார்கள், ஏதேதோ சைக்கினை செய்தபடி அறையில் மேலும் கீழும் நடந்து கொண்டிருக்கிறார்கள் என்று.